கத்திரிக்காய் கறி பண்ணுறதுக்கு தேவையானது கத்திரிக்காய், பூண்டு, தக்காளி, வெங்காயம், தனியா பொடி அரை ஸ்பூன், மிளகா பொடி அரை ஸ்பூன், வெல்லம் கொஞ்சோண்டு, உப்பு தேவையான அளவு. அரைக்கிறதுக்கு தேவையானது மூணு ஸ்பூன் துருவின தேங்காய், ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, மூணும் அரைக்கணும். கடாயில் எண்ணெய் வச்சுட்டேன், காஞ்சிருச்சு. கடுகு, ஜீரகம், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, பெருங்காயம். வதங்கினோன்னே வெங்காயம் போட்டு வதக்கணும். வெங்காயம் போட்டு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. பூண்டு போட்டு வதக்கலாம். அப்புறம் தக்காளி போடணும். தக்காளி போட்டு வதக்கணும். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு ரெண்டே ரெண்டு உப்பு. இது வதங்கினோன்னா கத்திரிக்காய் போடணும். அடுத்தது கத்திரிக்காய் போடுறேன். அடுத்தது தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சிடலாம். புதுசாக பண்ணுறவங்க கூட இந்த கிரேவி டக்குன்னு பண்ணிடலாம், ஈஸியாக இருக்கும். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். வேகட்டும் கத்திரிக்காய். கத்திரிக்காய் வேகிறதுக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக நல்லா மையாக அரைச்சின்னு வந்துடலாம். அரைக்க வேண்டியது. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. தனியா பொடி, காரத்துக்கு தகுந்த மிளகா பொடி, வெல்லம் கொஞ்சம், அப்புறம் இந்த அரைச்ச விழுது ஊற்றிட்டு, இந்த விழுது ஊற்றுனனால ரெண்டே ரெண்டு உப்பும் போட்டு நல்லா இந்த மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலம்பி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி நல்லா அலம்பி மிக்சி ஜாரை அலம்பி ஊற்றிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். கறி நல்லா கொதிச்சிருச்சு. அணைச்சிட்டேன் ஸ்டவ்வை. மேலே கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி கத்திரிக்காய் கறி.